Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும், என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை நாம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி என்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ஏழாம் இடத்திலிருந்து குரு பகவான் மிகச்சிறப்பான வகையில் ராசியை பார்த்து கொண்டுள்ளார். மேலும் ராசி அதிபதியையும் பார்த்து கொண்டுள்ள ஒரு சிறந்த கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த அற்புதமான கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு துணையாக நிறைய நபர்கள் வந்து தோள் கொடுத்து உதவக்கூடிய ஒரு உதவிகரமான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைது நண்பர்களே. இன்றைய தினம் நண்பர்கள் மற்றும் நெருக்கமான உறவினர்கள் என அனைவருமே உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுப்பாங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றிகரமான ஒரு நாளாக அமைது நண்பர்களே. தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ரொம்ப காலமா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய அதி அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே பழைய பிரச்சனைகள் தீரும், நிம்மதி பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு பெரிய பெரிய உயர் பொறுப்பில் இருக்கிறவர்களுடைய ஆதரவு இன்னைக்கு கிடைக்கும். அந்த மாதிரியான நபர்களுடைய சந்திப்பு, உயர் பொறுப்பில் இருக்கிறவர்களுடைய சந்திப்பு இன்னைக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக சந்தோஷமான ஒரு நாளாக அலுவலக பணியில் தினம் அமையும் நண்பர்களே. மனசுல சின்ன சின்ன சலனங்கள் வந்து போகலாம். பயணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் எந்த அளவுக்கு உங்களுக்கு உழைப்பை போடுறீங்களோ அந்த அளவுக்கு பயணங்கள் மூலமாக நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலையும் உங்களுக்கு இப்பொழுது அமையக்கூடிய நல்ல யோகம் இருக்குது நண்பர்களே. ஆரோக்கியம் உங்களுக்கு மிகச்சிறப்பாகவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மனதளவுல ஒரு நல்ல தெளிவான சூழ்நிலை ஏற்படும். மனதளவுல நீங்க நிறைய விஷயங்களை இன்னைக்கு புரிந்து கொண்டு மிக தெளிவாக காரியங்களை செய்யக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் எதிர்பார்த்தபடி சில விஷயங்கள் உங்களுக்கு பக்கபலமாக உதவி கிடைத்து நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே நினைத்த காரியங்களில் பெரும்பாலானவை நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பணம் தொடர்பான நெருக்கடிகளை நீங்கள் சிறப்பாக சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் வலுவாக காணப்படுது நண்பர்களே. மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஒரு தெளிவான சிந்தனை மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான முடிவு கிடைத்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு மன தெளிவான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த நிறைய விஷயங்கள் நடக்கிறதுனால கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். சின்ன சின்ன சலனங்கள் உங்க மனசுல இருந்தாலும் அதனால பெரிய பாதிப்புகள் எதுவுமே இருக்காது நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் வியாபாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்கு. வியாபாரிகளுக்கு கண்டிப்பாக சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம், இருந்தாலும் நீங்கள் அதை சிறப்பாக சமாளிச்சிருவீங்க. இன்னைக்கு உங்க குடும்ப உறுப்பினர்களாகட்டும் அல்லது நண்பர்களாகட்டும் உங்களை யாரெல்லாம் வந்து சார்ந்து இருக்காங்களோ, உங்களை டிபெண்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே வந்து நீங்க தேவையான உதவிகளை கொடுத்து சிறப்பாக பராமரிக்க வேண்டும் என்று நீங்கள் மனதார நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நண்பர்களே. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல இன்னைக்கு ஆர்வம் உங்களுக்கு பெருகும். இன்றைய தினம் உங்களது பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் சின்ன சின்ன செலவுகள் வரலாங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணி எது அவசியம் அப்படின்றத நீங்க தரம் பிரித்து செலவு பண்ண வேண்டியது அவசியம் நண்பர்களே. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைத்து பிரச்சனைகள் தீரக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். மற்றவங்க உதவி செய்யறது இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நல்ல வாய்ப்பாக நினைப்பீங்க நண்பர்களே. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால நீங்க ஸ்போர்ட்ஸ்ல போய் கலந்துக்கலாம். உங்க நண்பர்களோடு சேர்ந்து ஏதாவது விளையாட்டு விளையாடுறதுக்கு பிளான் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு அதுல உங்களுக்கு அதிகமான நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. காதல் விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து காதல் விவகாரங்களை செயல்படுங்க. உங்க காதல் வாழ்க்கையை பத்தி நீங்க பெருமையாக பேசிக்கிறத மற்றவங்க கிட்ட பெருமையா சொல்லிக்கிட்டு நீங்க அதை பரப்புறதை வந்து தவிர்த்து வர்றது இன்னைக்கு நல்லது நண்பர்களே. காதல் விவகாரம் பத்தி இன்னைக்கு நீங்க டமாரம் அடிக்கக்கூடாதுங்க. இன்னைக்கு கொஞ்சம் தன்னடக்கத்தோடு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல உங்களுக்கு பணிகள் கொஞ்சம் குழப்பம் காரணமாக கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக போகலாம். இருந்தாலும் வந்து உங்க உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்தி கொண்டு நீங்கள் உங்களது திறமைகளையும் உங்களது அனுபவத்தை பயன்படுத்தி நீங்கள் கண்டிப்பாக பணிகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். கொஞ்சம் பொறுமையாகவே நிதானித்து செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க கவனத்தை வந்து சிதறாம நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. கவனத்தை ஃபோக்கஸ் வந்து வேலையில வச்சீங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டு நண்பர்களே. முக்கியமான வேலைகளுக்கு நீங்க நேரம் ஒதுக்காம போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த தினம் நீங்க வந்து சில பணிகளை வந்து முடிக்க முடியாமல் போகலாம். எனவே நேர மேலாண்மை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் வீணான பணிகள், தேவையில்லாத பணிகள்ல நீங்க ஈடுபட்டு நேரத்தை விரயமாக்குவதை தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த தினம் அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க அந்த தவிர்த்து விடுங்க நண்பர்களே. தேவையில்லாத விஷயங்களுக்காக நேரத்தை செலவு பண்ணக்கூடாது நண்பர்களே, அது ஆபத்தானது. இந்த தினம் காலை நேரத்துல உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் மாலை நேரத்துல சமாதானமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு உங்களுக்கு ஊழல் இருந்தாலும் கண்டிப்பாக சந்தோஷமான ஒரு இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. மிகச்சிறப்பான மகிழ்ச்சிகளை நீங்கள் பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் இருக்கிறது. வியாபாரத்துல மிகச்சிறப்பான யோகம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கிறது. நீங்கள் நீண்ட நாள் பிரச்சனைகள் தீர்றதுனால கண்டிப்பாக சந்தோஷம் பெறுவீங்க. சின்ன சின்ன குழப்பங்கள், மனச்சலனங்கள் வந்து போகலாம். ஆனால் அதை நினைத்து நீங்கள் நேரத்தை வீணாக்க தேவையில்லைங்க. சிறப்பாக செயல்படுங்க, திட்டமிட்டு செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் லைட் எல்லோ கலர் பயன்படுத்தலாங்க. இன்னைக்கு லைட் எல்லோ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகளின் ஆதரவு உங்களுக்கு பெருகுங்க. உடன் பிறந்தவர்கள் எல்லாருமே உங்களுக்கு உறுதுணையாக பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாகவே இன்றைய தினம் அமைப்பது நண்பர்களே. மேலும் அலுவலக பணிகளில் மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவங்களுடைய அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையக்கூடிய நல்ல ஒரு இணக்கமான சூழலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் அலுவலக பணிகள் இருக்க நண்பர்களே. தேவையான உதவிகள் கிடைக்கும். உறுதுணையாக உடன் பிறந்தவர்கள் இருக்கக்கூடிய நல்ல சந்திப்புகள் நிகழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனசுல ஒரு புதுவிதமான தெளிவு இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. சின்ன சின்ன சலனங்கள் வந்து போனாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. பணம் தொடர்பான நெருக்கடிகள் எது வந்தாலும் சரி, அதை சிறப்பாக நீங்கள் ஹேண்டில் பண்ணி சமாளிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. மன தெளிவான ஒரு நாளுங்க இன்றைய தினம். பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு எதிர்பார்த்தபடி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான பயணங்கள் மூலமாக அலைச்சல்கள் இருக்க நீங்க கவலைப்பட தேவையில்லை. அந்த அலைச்சல்கள் மூலமாக உங்களுக்கு வேண்டிய பெனிஃபிட் கிடைக்கும். ஆதாயம் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைதுங்க. சின்ன சின்ன மல சலனங்கள் வந்து போனாலும் சலனங்கள் நிறைந்த அந்த வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் நேரத்தை செலவிடுவது அவசியம் நண்பர்களே. அவசரப்படக்கூடாது. மற்றபடி நீங்கள் உங்களது காரியங்களில் சிறப்பாக வெற்றிகளை பெற முடியும். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி நடக்கிறதுனால கண்டிப்பா சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.